இந்த சபையிலே முக்கியமாக இப்படியான ஒரு முன்மொழிவு பிரேரணையை கொண்டு வந்த ரோஹிணி குமாரி விஜயரத்ன என்னுடைய சக பாராளுமன்ற உறு உறுப்பினர்களுக்கு நன்றிகள். நீங்கள் எங்களுடைய திருநாட்டை எடுத்து பார்த்தால் எங்களுடைய நாட்டிலே அறுபத்தோரு வீதமான பெண்கள் வேலை செய்கின்ற இடத்திலே உமன், அதாவது வந்து ஜெண்டர் பேஸ்ட் வயலன்ஸ் என்று சொல்வார்கள், பாலியல் ரீதியாக அல்லது அவருடைய பால் ரீதியாக பாதிக்கப்படுவது அறுபத்தோரு வீதமான பெண்கள் என்று யூஎன்டிபி ரிப்போர்ட் சொல்லி காட்டுகிறது. அதே நேரம் அதே ரிப்போர்ட் தொண்ணூறு வீதமான பெண்கள் தங்களுடைய பொது பயணத்தின் போது அவர்களுடைய அவர்கள் மீது பாலியல் துஷ்பிரயோகங்கள் நடப்பதாக சூடு சொல்லிக் கொள்கிறது. உண்மை என்னவென்றால் இப்படியான கருத்து கணிப்புகள் வடக்கு கிழக்கை எடுத்து பார்க்கும்போது அது மிக அதிகமானவையாக இருக்கும். அது தவிர இந்த விகிதங்கள் கூடவாக இருக்கலாம். ஏனென்றால் பொதுவாக இவ்வாறான கருத்து கணிப்புகளின் போது பெண்கள் பொதுவாக ஈடுபடுவதில்லை. அது தவிர உங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டிலே பீனைல் கோட் செக்ஷன் எந்த ஒன்றுக்கும் ஒரு முறைப்பாடு ஒரு நீதிமன்றம் ஏறுவதாக இருந்தால் அது ஒரு மிகவும் பாரதூரமான விடயம். சாதாரணமாக ஒரு பெண் துணிந்த ஒரு நீதிமன்றத்திலே ஏறி சாட்சி சொல்லக்கூடிய கட்டமைப்பை எங்களுடைய நாட்டிலே நீதி துறை கொண்டிருக்கவில்லை. சாதாரணமாக ஒரு பெண் ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷனிலே போய் தன்னுடைய தனக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற வழக்குகளை பதிவு செய்தால் அவள் ஒரு இருபது வருடங்களோ பதினைந்து வருடங்களோ அந்த வழக்குகள் சார்பாக நீதிமன்றத்துக்கு செலவழிக்க அது தவிர போய் வர வேண்டிய காலங்கள் தேவைகள் இருக்கிறது. அதை விட நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும், எங்களுடைய நாட்டிலே முக்கியமாக மிகவும் ஈனத்தனமான சில வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவை என்னவென்றால் பெண்களையும் சிறுவர்களையும் தங்களுடைய சொந்த பிழைப்புகளுக்காக டிக்டாக் மற்றும் யூடியூப் போன்ற தளங்களிலே இவர்கள் பாவித்துக் கொள்வது, அது வடக்கு கிழக்கிலே முக்கியமாக வாழ்வாதாரத்திலே பெண்கள் தலைமையில் தாங்கியிருக்கிற குடும்பங்களிலே முக்கியமாக அவை நடைபெறுகிறது. ஏனோ தெரியவில்லை, அது தெற்கில் இல்லை, ஆனால் மலையகத்தில் கூட அவை நடக்கிறது. முக்கியமான பிரச்சனை வடக்கு கிழக்கிலே எங்களுடைய தாய்மொழி தமிழ் மொழி பேசும் பெண்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கிறது. ஆனால் என்னவென்றால் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே இருக்கிற பாதுகாப்புத்துறை கட்டமைப்புகள், நான் கூட ராமநாதபுரம் போலீஸ் ஸ்டேஷனிலே என்னுடைய சக என்னுடைய சக என்னுடைய பாராளுமன்ற தேர்தல் சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரனுக்கு தனிப்பட்ட ரீதியிலே ஏற்பட்ட ஒரு பாலியல் ரீதியான ஊடகங்கள் மீதான அந்த ஒரு ஒரு பேர் களங்கம் ஏற்படுத்துகின்ற ஒரு முறைப்பாடு ஒன்றினை ராமநாதபுரம் ஓஏசியுடம் ஓஏசியிடம் முறைப்பாடாக அளித்திருந்த போது ஓஏசி சொன்ன விடயம், அவருடைய தனிப்பட்ட அந்தரங்க படங்கள் வரவில்லை தானே, ஆகவே நடவடிக்கை எடுக்க முடியாது. அதாவது ஒரு பெண்ணை அவருடைய அவருடைய பழைய வாழ்க்கையை கிளறி எங்களுடைய என்பிபி அரசாங்கம் அதிலே பங்கிருக்கிறது என்று சொல்லிக் கொண்டவர்கள் உண்மை தெரியாது. ஆனால் அந்த போலீசார் என்ன சொல்லுகிறார் என்றால், அந்தர அந்தரங்க படங்கள் வரும்போது சொல்லுங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று. அந்த ஒரு ஒரு நிலைமையான கட்டமைப்பு தான் எங்களுடைய நாட்டிலே போலீசார்கள் வகை வகை வகையீடு செய்திருக்கிறார்கள். அதைவிட இப்போது நாங்கள் பார்த்தால் யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது மனித உரிமைகள் மீறலிலே மிகவும் மோசமான மனித உரிமை மீறல் என்று பார்க்கும்போது அது பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் எதிரான மனி மனித உரிமை மீறல், அதாவது பாலியல் துஷ்பிரயோகங்கள் தான் அதிகவும் பலமான மனித உரிமை மீறல் என்று சொல்லுகிறது. ஆகவே எங்களுடைய சாவித்ரி போல்ராஜ் மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்கள் பெண்கள் சம்பந்தமான முறைப்பாடுகளை நேரடியாக கேட்டு அதிலே முக்கியமாக தமிழ் பேசும் பெண்களை தங்களுடைய வடக்கு கிழக்கு சார்ந்த ஒன் ஒன்லைன் தொடர்பாடல் இதுகள் தொடர்பாடல் முறைகளிலே அதிகமாக இணைத்து, சாதாரணமாக ஒரு முறைப்பாடு போகும்போது பெண்கள் சம
இன்னும் உங்களுக்கு ஒரு நிமிடங்கள் இருக்கின்றன. ஒரு நிமிடம் இருக்கின்றன.
நன்றி சாதாரணமாக ஒரு முறைப்பாடு போகும்போது அவை கடிதங்களாக மாறுகின்றன. கடிதங்கள் ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் வரும்போது அந்த பெண் அந்த தாக்கத்திலே மிகவும் ஆழமான பகுதிக்குள் போய்விடுவாள். ஆகவே மீட்டெடுப்பது கஷ்டம். இவற்றை தாங்கள் உடனடியாகவே இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்குள்ளே சம்பந்தப்பட்ட முறைப்பாடுகளை எத்தனையோ செக்ஷன்ஸ் இருக்கிறது, போலீசார் பெண்கள் ஒன் நைன் எயிட் ஒன் இருக்கிறது, அப்படி எத்தனையோ இருந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவது என்பது எங்களுடைய நாட்டிலே மிகவும் குறைவானதாக இருக்கிறது. நீங்களும் ஒரு பெண், ஆகவே இவ்வாறான விடயங்களை முக்கியமாக வடக்கு கிழக்கு வடக்கு கிழக்கு தமிழ் பேசும் பிரதேசங்களிலே இவ்வாறான ஒரு புது, அதாவது நீங்க எங்களுடைய அரசாங்கம் எலக்ட்ரானைஸ் பண்ணி இருக்கிறது எல்லாவற்றையும். ஆகவே இப்படியான விடயங்களையும் எலக்ட்ரானைஸ் பண்ணி ஒன்லைனிலே ஒரு ஆப் ஒன்றை பார்த்தேன், என்பிபிக்கு தனியாக ஆப் இருக்கிறது, அதிலே இப்போது அந்த ஆப் வேலை செய்ய போவதில்லை. ஆகவே அதிலே இப்படியான விடயங்களை நீங்கள் உட்படுத்தும் போது மக்கள் இலகுவாக தங்களுக்கு அந்த முறைப்பாடுகளை செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
உங்களுடைய காலம் நிறைவடைகின்றது.
அவர்களை பாதுகாப்பதற்குரிய வேலைகளையும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான சந்தர்ப்பத்தை தந்த எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமார் விஜயரத்ன அவர்களுக்கும் எங்களுடைய சாவித்ரி பால்ராஜ் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.